தமிழக அரசு என்பது மத்திய அரசினுடைய ஒரு ஏவல் படையாக, ஒரு கூலிப்படையாக வந்து நின்று தமிழக மக்களை வந்து ஒடுக்குது. திடீர்னு மாட்டு இறைச்சிக்கு வந்து மாடு விற்பதற்கு தான் தடை, மாட்டு இறைச்சிக்கு தடை இல்லைன்னு பித்தலாட்டம் பேசுகிறாங்க. அப்போ பிஜேபி எங்கெங்கெல்லாம் தன்னுடைய அரசியல் செல்வாக்கை, ஓட் பேங்கை வந்து அதிகரிக்கணுமோ அங்கெல்லாம் வந்து கலவரம் தான் அதற்கு வந்து மூலதனமாக இருக்குது. தனக்கு வேண்டாதவர்களை பழி வாங்குவதற்காக, முடக்குவதற்காக, அரசை எதிர்த்து பேசுபவர்களை, போராடுபவர்களை அச்சுறுத்துவதற்காக போடப்பட்ட குண்டர் தடுப்பு சட்டம். இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி, மத்திய அரசினுடைய ஒரு போலீஸ் ராஜ்யம் இங்கு தமிழகத்திலே தினந்தோறும் நடத்தப்பட்டு வருகிறது. அதனுடைய விளைவுதான் ஜல்லிக்கட்டு நடந்து உலகமே திரும்பி பார்க்கப்பட்ட ஒரு அமைதியான மக்கள் திரள் போராட்டத்தை போலீஸு வன்முறையில் முடித்து வைத்தது. அதையே காரணமாக காண்பித்து மெரினாவில் இன்றைக்கு யாரும் பேசக்கூடாது, கூடக்கூடாது என கடுமையான தடை உத்தரவுகளை பிறப்பிக்கிறது. அங்கு வருவோர் போவோர் எல்லாம் சந்தேகத்திலே கைது செய்கிறது, விசாரிக்கிறது. அந்த மெரினாவை போலீஸினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து, போலீஸினுடைய பிடியிலிருந்து மெரினாவை ஒரு காஷ்மீர் போல போலீஸினுடைய கண்காணிப்பின் வைத்திருக்க விரும்புகிறது. அதை தமிழக அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் போலீஸினுடைய பிடியிலிருந்து மெரினாவை விடுவிக்க வேண்டும். இது முதல் கோரிக்கை. இரண்டாவது, மே பதினேழு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தியும் அவரோடு சேர்த்து ஏனைய மூவரையும் குண்டர் தடுப்பு சட்டத்திலே தமிழக அரசு அடைத்திருக்கிறது. இது வந்து ஒரு போலீஸு ஃபேக் என்கவுண்டர் செய்கிறாங்க இல்லைங்களா, ஒரு போலி மோதல் படுகொலை நிகழ்த்துகிறது இல்லையா, அதுபோல் இது ஒரு ஃபேக் பொலிட்டிக்கல் என்கவுண்டர். தனக்கு வேண்டாதவர்களை பழி வாங்குவதற்காக, முடக்குவதற்காக, அரசை எதிர்த்து பேசுபவர்களை, போராடுபவர்களை அச்சுறுத்துவதற்காக போடப்பட்ட குண்டர் தடுப்பு சட்டம். அவர்களை நிபந்தனையின்றி உடனடியாக தமிழக அரசு விடுதலை செய்ய வேண்டும். இந்த செய்கையை மக்கள் அதிகாரம் வன்மையாக கண்டிக்கிறது. அதோடு குண்டர் சட்டத்தையே ரத்து செய்யணும். ஒரு ஒரு குற்றத்திற்கும் தனித்தனியாக சட்டப்பிரிவுகள் இருக்குது. இந்திய தண்டனை சட்டத்தில், வெடிபொருள் சட்டத்தில், போக்குவரத்து சட்டத்தில் எல்லா குற்றங்களுக்கும் சட்டம் இருக்குது. அப்போ அதையெல்லாம் தடுப்பதற்கு, தண்டிப்பதற்கு வக்கற்ற போலீஸு இன்றைக்கு யார் தேவையில்லையோ, யாரை முடக்கணுமோ, யாரை அச்சுறுத்தணுமோ அவர்களை வந்து பத்து எஃப்ஐஆர் இருக்குது, பதினஞ்சு எஃப்ஐஆர் இருக்குன்னு சொல்லி குண்டாசில் போடுறத வந்து அது தவறாகத்தான் பயன்படுத்தப்படும். அதனால் அந்த சட்டத்தையே வந்து ரத்து செய்யணும்னு நாங்கள் மக்கள் அதிகாரம் சார்பில் கோருகிறோம். இந்த கோரிக்கையை அனைத்து கட்சிகளும் ஆதரிக்கணும்னு வேண்டுகோள் விடுறோம்.
இன்றைக்கு இந்த குண்டர் தடுப்பு சட்டம் மட்டும் கிடையாது, தமிழகம் முழுவதும் நெடுவாசல் போராட்டம், தமிழக விவசாயிகள் டெல்லியில் நடத்திய போராட்டம், இதற்கு ஆதரவாக தமிழகத்திலே இளைஞர்கள் மாணவர்கள் போராடினால், அவர்கள் கூடி பேசினால் முன்தடுப்பு நடவடிக்கை என்கின்ற பெயரில் உடனடியாக போலீஸ் காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்குது, கைது செய்யுது. இதற்காக ஆர்ப்பாட்டம் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு கூட அனுமதி மறுக்கிறது, கடைசி நேரத்தில் அனுமதி மறுக்குது. இந்த இது எல்லாம் எதை காட்டுதுன்னா, ஏதோ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அவர்கள் மீது எஃப்ஐஆர் என்பது அல்ல. தமிழக அரசு என்பது மத்திய அரசினுடைய ஒரு ஏவல் படையாக, ஒரு கூலிப்படையாக வந்து நின்று தமிழக மக்களை வந்து ஒடுக்குது. இது இதை வந்து தமிழக மக்கள் இந்த புரிதலிலே இதை எதிர்க்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக இந்த மாட்டிறைச்சி, இது வந்து காலங்காலமாக உள்ள பிரச்சனை விஷயம், இது ஒன்றும் புதிய கோரிக்கை கிடையாது. ஆனால் திடீர்னு மாட்டிறைச்சிக்கு வந்து மாடு விற்பதற்கு தான் தடை, மாட்டிறைச்சிக்கு தடை இல்லைன்னு பித்தலாட்டம் பேசுகிறாங்க. அப்போ பிஜேபி எங்கெங்கெல்லாம் தன்னுடைய அரசியல் செல்வாக்கை, ஓட் பேங்கை வந்து அதிகரிக்கணுமோ அங்கெல்லாம் வந்து கலவரம் தான் அதற்கு வந்து மூலதனமாக இருக்குது. அது மாடு இறைச்சி, ராமர் படம், சாதி வெறி, மதவெறி, சமஸ்கிருத திணிப்பு, தேசிய கொடி, தேச விரோதம், தேச துரோகம், இப்படியான சொற்களில் இப்படியான நடவடிக்கைகளில் நாடு முழுவதும் கலவரத்தை ஏற்படுத்தியதன் மூலம்தான் அது இன்றைக்கு ஆட்சியை பிடித்திருக்கிறது. தமிழகத்திலும் அதே தந்திரத்தை அமுல்படுத்த மோடி நினைக்கிறார், மத்திய அரசு நினைக்கிறது. இது இதனால தான் ஐஐடியில் வந்து மாட்டுக்கறி சாப்பிட்டு மாட்டுக்கறி சாப்பிட்றது குற்றம்னு எங்கேயுமே கிடையாது, எந்த சட்டத்துலையும் கிடையாது. ஆனால் ஐஐடி மாணவர் சுராஜ் அந்த பெரிய பெரியார் அம்பேத்கர் படிப்பு வட்டத்தின் சார்பில் அவங்க வந்து ஒரு விருந்து நடத்துகிறாங்க. அது நடத்தியதற்காக மிக கொடூரமாக ஆர்எஸ்எஸ் சார்ந்த அந்த மானசா அந்த மாணவர் கும்பல் வந்து அவர் தாக்கப்படுகிறது. அவர் மீது எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கப்படலை. அப்போ இப்போ மா நேற்று கூட மக்கள் அதிகாரம் தமிழகம் முழுவதும் நேற்றும் இன்றைக்கும் மாட்டுக்கறி திருவிழா, அது வந்து ஒரு உழைக்கும் மக்களுடைய உணவு உரிமை, அதை வந்து வேறு அதுக்கு சம்மந்தம் இல்லாத ஒருத்தவங்க அதை தடை பண்ணுறதோ அதை பற்றி தலையீடு செய்வதோ வந்து கூடாது அப்படின்னு நாங்கள் வந்து திருவிழா மாதிரி மாட்டுக்கறியை வைத்து பொதுமக்களை திரட்டி எல்லாருக்கும் கொடுத்து நாங்கள் வந்து இப்போது விழா நடத்தினோம். அதற்கு போலீஸ் கைது செய்திருக்கிறது. நேற்று சேத்பட்டில் கூட போலீஸ். மாட்டுக்கறி சாப்பிட்றதுங்கிறது எப்படி குற்றமாக முடியும்? இப்போ முன்தடுப்புன்றது அதை சாப்பிட்டு நாங்கள் ஏதாவது போய் குற்றம் செய்ய போகிறோமா, இல்லை ம மறியல் பண்ண போகிறோமா, முற்றுகை பண்ண போகிறோமா? கிடையாது. ஆனால் திருச்சியில் கைது செய்திருக்கிறார்கள், தஞ்சாவூரில் கைது செஞ்சுருக்கிறாங்க, திருவாரூரில் கைது செஞ்சுருக்கிறாங்க, நெல்லையில் கைது செஞ்சுருக்கிறாங்க. இன்றைக்கும் பல இடங்களில் நடக்கிறது. மாட்டுக்கறி சாப்பிட்டா குற்றம்ங்கிறது எந்த சட்டத்தில் இருக்குது? அப்போ போலீஸ் எந்த அடிப்படையில் போய் அவர்களை கைது செய்கிறார்கள்? அப்போ இது என்னன்னா, மத்திய அரசை வந்து திருப்திப்படுத்தணும், மத்திய அரசுக்கு இணங்கி செயல்படுவது தான் இன்றைக்கு தமிழக போலீஸினுடைய தமிழக அரசினுடைய நோக்கமாக இருக்குது.
அதனால் மாட்டுக்கறி என்பது அது வந்து மதமாகவோ அதை வந்து ஒரு அரசியலாகவோ வைத்து தலையீடு செய்ய முடியாது, கூடாது. அது பெரும்பான்மை மக்களுடைய, விவசாயிகளுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய உணவு உரிமை. அந்நிய கார்ப்பரேட் கம்பெனிகள் வெளிநாட்டிலிருந்து மாட்டிறைச்சி இறக்குமதி பண்ணணும், பால் பொருட்களை இறக்குமதி பண்ணணுன்ற அந்த ஒரு காரணமும் இதில் முக்கியமாக இருக்குது. இன்னொன்று, இந்த விவசாயிகள் உணவு வளர்ப்பது, மாடு வளர்ப்பது, அதை வந்து விற்பது, அதை உண்பது என்பது அவர்களுடைய சுழற்சி, உணவு சுழற்சி, விவசாயத்தினுடைய சுழற்சி. அதை போய் மதத்தின் பெயரால், அரசியலின் பெயரால் தலையீடு செய்வது மிக பெரும் எதிர் விளைவுகளை ஏற்படுத்தும், ஒரு சமூக ஸ்திரத்தன்மையை வந்து சீர்குலைக்கும். அது இதை வந்து தமிழக மக்கள் அனைவரும் இந்த மத்திய அரசினுடைய இந்த மதவெறியை, பாசிசத்தை, தமிழகத்திலே அரங்கேற்றி நடத்தப்படுகின்ற பாசிச போலீஸ் ஆட்சியை, ஜனநாயக உரிமையை காக்கும் பொருட்டு அவர்கள் அனைவரும் வந்து ஒன்றிணைந்து போராடணும். மக்கள் அதிகாரம் இந்த மூன்று கோரிக்கைகளுக்காகவும், முக்கியமாக மெரினாவை மீண்டும் அரசியல் தளமாக, எப்படி முன்பு சீரணி அரங்கத்திலே பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டதோ அதுபோல் மீண்டும் நடத்தப்பட வேண்டும். இது ஜனநாயக உரிமை. இதை ரெகுலேட் தான் பண்ணணுமே தவிர போலீஸ் வந்து ப்ரிவெண்ட் பண்ணக்கூடாது. இது வந்து அன்டெமோக்ராட்டிக், அன்கான்ஸ்டியூஷன் என்பதை வந்து நாங்கள் வலியுறுத்துறது தான் எங்களுடைய முக்கியமான நோக்கம். இதற்காக அனைத்து அரசியல் கட்சிகளையும் சந்தித்து நாங்கள் அடுத்தடுத்த இயக்கங்களை மேற்கொள்ளவிருக்கிறோம்.